மாண்புமிகு பேரவை மாற்றுத் தலைவர் அவர்களே வணக்கம் ஒன்றிய அரசால் தமிழ்நாட்டுக்குரிய நிதியையும் திட்டங்களையும் புறக்கணிக்கப்பட்டாலும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர்களிடம் கற்றுக்கொண்ட அரசியல் நிர்வாகத்திறன் உடனால் தமிழக மக்களுக்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அல்லாசியோடும் என்னை வெற்றி பெறச் செய்த நாடா தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து எனது பேச்சை துவங்குகிறேன் திஸ் இஸ் மை மைடன் ஸ்பீச் ஒன்றிய அரசால் முப்பத்தோரு துறைகள் விவாதிக்கப்பட வேண்டும் இந்த அவையில் ஆனால் ஐந்து துறைகளை மட்டும் எடுத்து விவாதிக்கப்படுகிறது அதை நான் வன்மையாக இந்த ஒன்றிய அரசை கண்டிக்கின்றேன் விவசாயத்துறை கால்நடை பால்வளத்துறை மீன் துறைக்கு சேர்த்து ஒதுக்கிய தொகை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி அதில் கால்நடை மற்றும் பால்வளத்துறைக்கு ஒதுக்கிய தொகை வெறும் நாலாயிரம் கோடி இந்த தொகை போதாது காரணம் என்னவென்றால் எல்லாம் அறிந்த ஐந்து முறை முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனையில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் முதன் முதலில் தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தை கால்நடை பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அதன் பின்பு ஏழு பல்கலைக்கழக கல்லூரிகள் வந்திருக்கின்றன அதன் மூலம் தமிழ்நாட்டில் பல கால்நடைகளை வளர்ப்பதற்கு விவசாயிகளை பாதுகாப்பதற்கு திட்டங்களை தமிழ்நாடு முதல்வர் அறிஞர் கழகத்துடைய முதல்வர் தளபதி ஸ்டாலின் வழங்கி வருகிறார்கள் முன்னூறு கோடி நிதியை வழங்கி கால்நடைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதை ஒன்றிய அரசு மூலமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் இன்றைக்குள்ள உட்கட்டமைப்பு வசதி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக கால்நடைகளுக்கு வேண்டிய மருத்துவ உதவிகளை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது இது போதவில்லை இதை பிளாக் வைஸாக ஒன்றிய வைஸாக கால்நடைகளுக்கு நடமாடும் மருத்துவமனைகள் மூலம் வாகனங்கள் மூலமாக கால்நடைகளுக்கு மருத்துவ உதவிகளை செய்வதற்கு ஒன்றிய அரசு அதிக நிதிகளை தர வேண்டும் எங்கள் பகுதி கிராமப்பகுதி நான் கிராமத்திலிருந்து வந்தேன் என்ன ஊர் நாராயணத்தம்பட்டி சாதாரண கிராமம் கால்நடைகள் அதிகமாக இருக்குது மீன்வளம் பக்கத்தில் இருக்கு பால் உற்பத்தி ஆகுது அங்கே மலை மாடுகள்ன்ற ஒரு இனம் இருக்கு அது எப்படின்னு சொன்னால் வனத்துறைக்கு அருகிலே போய் மேய்ச்சல் நிலைகளை மேயும் வந்து தானாக வெட்ட வெளியில் படுத்து அதற்கென்று கொட்டையே கிடையாது தீவனம் கிடையாது ஆனால் மாநில அரசு வேண்டிய உதவிகளை செய்தாலும் அதை போதவில்லை அந்த மலை மாடுகளை பாதுகாப்பதற்கு கொட்டைகள் அமைப்பதற்கு தீவனங்கள் வழங்குவதற்கு ஒன்றிய அரசு அதிக நிதிகளை எங்கள் அரசுக்கு கொடுக்க வேண்டும் கால்நடைகளுக்கென்று இரண்டு நோய்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறது ஒன்று கோமாரி நோய் இன்னொன்று கருச்சிதைவு நோய் இந்த ரெண்டு நோய்களை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு தடுப்பூசி போடுறோம் பத்தாது கால்நடை ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் நேஷனல் அனிமல் டிசீஸ் கண்ட்ரோல் ப்ரோக்ராம் சொல்லுகிறது இரண்டு தடுப்பூசி போதாது மூன்று தடுப்பூசிகளை போட்டால் தான் கால்நடைகளினுடைய உயிரை பாதுகாக்க முடியும் என்ற செய்தி இருக்கிறது ஒன்றிய அரசு இதை கவனத்தில் கொண்டு மூன்றாவது தடுப்பூசி போடுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் கால்நடைகளுக்கு என்று ஒரு புதிய நோய் இருக்கிறது வடநாட்டில் இருக்கு தென்னாட்டிலும் இருக்கு அந்த நோய் என்னன்னு சொன்னால் தோல் கலலை நோய் எல்எஸ்டின்னு சொல்லுவாங்க லும்பி ஸ்கின் டிசீஸ் இந்த தடுப்பூசி எப்படி ஆட்டுக்கு வருகிற அந்த நோய்க்குண்டான தடுப்பூசியை வைத்துதான் மாடுகளுக்கும் போடப்படுகிறது ஆயினால் அந்த நோயை மாடுகளுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல ஆடுகளுக்கு தடுப்பூசி கண்டுபிடித்த ஒன்றிய அரசு அந்த மாடுகளுக்கும் இந்த நோய்க்கான தடுப்பூசியை கண்டறிந்து வழங்கினால்தான் அந்த நோயிலிருந்து காப்பாற்றி கால்நடைகளை பாதுகாக்க முடியும் ஒன்றிய அரசு சொல்றது நாங்க மாடுகளை பாதுகாக்கிறோம் ஒன்றிய அரசுக்கு வருமானம் எதிலிருந்து வருதுன்னு சொன்னா ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடி மாட்டு வெளிநாட்டு கேட்டுமறி பண்றதுல வருது மேடம் கோடி ஆண்டு ஆண்டு ஒன்றுக்கு ஒன்றுக்கு கோடி மாட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறது நண்பர் பேசும்போது செய்ய நண்ப்ப்பனங்க கால்நடை கணக்கு சொல்லி இருக்கு பசுமாடு மொத்தம் இந்தியாவில் எவ்வளவு இருக்குது லட்சம் பசுமாடுதான் இருக்கு டோட்டலா ஏழு கோடி நாற்பது லட்சம் தான் இருக்கு பதினாலு கோடி எண்பது லட்சம் வெள்ளாடுதான் இருக்கு தொண்ணூறு லட்சம் பன்றிகள் இருக்கு எண்பத்தஞ்சு கோடியே பத்து லட்சம் கோழிகள் மட்டும்தான் இருக்கு மக்களுடைய ஜனத்தொகை நூத்தி முப்பது கோடி மாட்டு இறைச்சி எப்படி போதும் இந்த மாட்டு வன விலங்குகளை பாதுகாத்தால்தான் உண்டான இறைச்சி கொடுக்கப்படும் ஒன்றிய அரசு கவனம் செலுத்த வேண்டும் செலவு வைக்கிறதுக்கு மூவாயிரம் கோடியே ஒன்றிய அரசு செலவு பண்ணுது பார்லிமெண்ட் கட்டுறதுக்கு ரெண்டாயிரம் கோடியை பண்ணுது நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு இறைச்சிகளை கொடுப்பது விலங்குகளுக்கு பாதுகாப்பான நிதியை மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நியாயமான கோரிக்கை பால் உற்பத்தியில் இந்தியா உலக உற்பத்தியில் இந்தியாவுடைய பங்கு இருபத்தஞ்சி சதவீதம் இருக்குது அதில் தமிழ்நாடு பத்து புள்ளி அறுபது மில்லியன் டன் மூலம் பதினோராம் இடத்துல இருக்கு இன்னைக்கு பால் உற்பத்தியில் அதற்கு முழு காரணம் தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் அந்த கால்நடை துறையை சேர்ந்த துறைக்கு அதிகமான நிதியை வழங்குவதன் மூலம் பால் துறையில் இன்னைக்கு பதினோராம் இடத்துல தமிழகம் இருக்கு பால் விலையில் இன்னைக்கு பெரிய போட்டி என்னான்னு சொன்னால் தனியார் துறை நிறுவனங்கள் பால் உற்பத்தி செய்து கூட்டுறவு பால் பண்ணை மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பெரிய இடையூறு இருக்குது கெமிக்கல் கலந்து பால வைக்கிறாங்க அதை தடுப்பதற்கு ஒன்றிய லெவலில் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு ஒன்றிய அரசு முன்வரணும் ஒன்று ரெண்டாவது எது எதுக்கோ ஜிஎஸ்டி போடுறீங்க பிராண்டன் நெய்க்கு பன்னெண்டு பெர்சென்ட் ஜிஎஸ்டி போடுறீங்க சாதா நெய்க்கு அஞ்சு பர்சன்ட் போடுறீங்க நான் கேட்குறேன் பதினாறு லட்சம் கோடியே கடனை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி விட்டாங்க அந்த கடனை தள்ளுபடி பண்ணுறீங்க ஒன்றிய அரசு பாவம் ஏழை விவசாயி மக்கள் பாலை பீச்சுறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறாங்க அவங்க வாங்குகிற கடனுக்கு நூறு சதவீத மானியத்தை கொடுங்க கடனை கொடுங்க அதற்குண்டான நிதியை ஒதுக்குங்க அதை செய்வதற்கு முன் வரலை அந்த சாதாரண நெய்க்கு வரி விதிக்கிற அந்த அஞ்சு பர்சன்ட் வரியை பிராண்டட் நெய்க்கு அஞ்சு பெர்சன்ட்டு கொடுங்கன்றேன் பால் உற்பத்தி அதிகமாக விலையும் பால் உற்பத்தியாளருக்கு போய் சேரும் அதே எங்களுடைய நோக்கம் சுங்க கட்டணம் தமிழ்நாடு இந்தியா முழுக்க பல ஆயிரம் சுங்க கட்டணம் இருக்குது எங்கள் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னார் தேர்தல் அறிக்கையில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவோட சுங்க சாவடியாக இருக்காதுன்ற ஒரு செய்தியை சொன்னார் சுங்க கட்டணம் வசூல் இருக்கக்கூடாது என்ற செய்தியும் சொன்னார் மக்கள் ஓட்டு போட்டாங்க நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிச்சு நான் என்ன சொல்றேன் பால் உட்பட பால் பொருட்கள் ஏற்றி செல்கிற வாகனங்களுக்கு சுங்கச்சாவடியில் கட்டணம் விளக்கு அளிக்கப்பட வேண்டும் பால் உற்பத்தியை வளர்க்கிறதுக்கு இன்னும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் குளங்களை தூர்வாரம் எல்லாம் பண்ணுறோம் இந்த சங்க கட்டடங்கள் கட்டுவதற்கு நூறு நாள் வேலைகளை ப ஆட்களை பயன்படுத்தி கொடுத்தா அந்த விவசாய சங்கம் பாதுகாக்கப்படும் என்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அடுத்து முக்கியமான பிரச்சனை தமிழ்நாட்டில் இந்திய இலங்கை தமிழர்கள் மீனவர் பிரச்சனை மிக நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது பாராமுகமாக ஒன்றிய அரசு அதை கண்டுகொள்ளாமல் இருக்கு தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி இலங்கையில் மீன்பிடிக்க செல்கிற மீனவர்களை இலங்கை அரசு தமிழ் மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்கிறது படகுகளையும் வைத்துக் கொள்கிறது அப்படி இருந்த நூற்றி எழுபத்தி நாலு படகுகளுக்கு உண்டான தொகையை ஆறு லட்சம் வீதம் அந்த குடும்பங்களுக்கு வழங்கிய முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி இன்னைக்கு எழுபத்தி நாலு பேர் சிறையில் இருக்காங்க நூற்றி நாற்பது படகுகள் இலங்கை இராணுவத்தினர் இருக்குது அதற்கு ஒரு கமிட்டி அமைச்சிருக்க தமிழ்நாடு அரசு அந்த கமிட்டியை இலங்கைக்கு அனுப்புவதற்கு ஒன்றிய அரசு இன்னும் முன் வரல இன்னொரு குழு இந்தோ ஸ்ரீலங்கா ஜாயின் கமிட்டி என்று ஒன்று கமிட்டி அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த கமிட்டி கூடுச்சு அந்த கமிட்டி கூடுச்சு அதுக்கு பிறகு இந்த கமிட்டி கூடுறது நோக்கமே புரியல எனக்கு இதே மாதிரி இலங்கை இலங்கைக்கும் தமிழர்களுக்கும் நீண்ட நாள் பிரச்சனை இருக்கு நான் என்ன சொல்றேன் இலங்கைக்கு இலங்கை தமிழ் தமிழ் மீனவர்களுக்கு பிரச்சனை இருக்கிற இடத்துல இந்திய அரசால் நிர்வகிக்கப்படுகிற கடல் சார்ந்த ராணுவம் போய் அந்த பாதுகாப்பு கொடுத்து ரெண்டு தீர்ப்பது தான் ஒன்றிய அரசின் நோக்கம் ஆனால் ஏன் இருக்கு பிஜேபி அரசு ஒன்றிய அரசு காரணம் நாங்கள் ஜெயிக்கிறோம் பிஜேபி ஒரு இடத்துல ஜெயிக்கல அதுக்கு எங்களுக்கு தண்டனையா நாங்கள் சொல்வது இந்த கிராம பொருளாதாரம் எதை சொல்லுவாங்கன்னு சொன்னால் மற்றதெல்லாம் சொல்ல மாட்டாங்க இந்த பால் வளம் மீன் வளம் கால்நடை இதுல தான் கிராம பொருளாதாரம் முப்பது சதவீதம் அந்த நம்பர்களை அந்த பொருளாதாரத்தை சீர்தூக்கி பார்த்து அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கு கடைசியாக எனது தொகுதி சார்ந்த பிரச்சனை ரெண்டே ஒரு ஒரு நிமிஷம் என்னை ஜெயிக்க வச்சாங்க அஞ்சு லட்சத்தி எண்பதனாயிரம் ஓட்டு போட்டாங்க அண்ணன் தளபதியினுடைய செல்வாக்கால் ஜெயித்தேன் வந்து பேசுகிறேன் ஆனால் ஒன்றிய அரசு கொஞ்சம் கருணைப்பாரு பாருங்கள் தொகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அது திண்டுக்கல் சபரிமலைக்கு ரயில் பாதை வேணும் சின்ன பிள்ளையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் விடுறதுக்கு யாருமே இல்லை அதை அதை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க உசுளம் பெட்டி ஆண்டி போடிக்கு பைபாஸ் வேணும் நாங்கள் மதுரைக்கு போகிறதா இருந்தால் நூறு கிலோமீட்டரு ஒன்றரை மணி நேரத்தில் போகலாம் ஆனால் மூணு மணி நேரம் ஆகுது